சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். பல மாவட்டங்கள் மேடம் கனமழையானது தொடங்க ஆரம்பிச்சது. நம்ம சொன்னது போலவே இன்றைய தினம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஸ்கூல் லீவ் வரல. பட் நாளை தினம் கண்டிப்பாக கனமழை இருக்குது. பல மாவட்டங்கள் இப்போ கனமழை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்க்ரீனில் பாருங்க, நான் ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன், அதில் பாருங்க. கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையும், கனமழை பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது இல்லாமல் ஏகப்பட்ட மாவட்டங்கள் இன்னும் இருக்குது. அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆல்ரெடி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க, நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gowtham Media 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருங்க. வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் காமெண்ட்ஸ் இருக்க வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. அதில் உங்களுக்கான ரெயின் அப்டேட்ஸ், ஆஃப்லைன் ஜம்ப் அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகேவா? ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாவட்டங்கள்லாம் மிக கனமழை கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, காஞ்சிபுரம், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நான் சொன்னதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக கனமழை கனமழை மாவட்டங்கள். இந்த மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாவட்டம்லாம் ஆரஞ்சு எச்சரிக்கை, இந்த மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? கிட்டத்தட்ட 20 வந்து 30க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் எச்சரிக்கை இருக்குது. ஸோ இது இந்த காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாளைக்கு மேலே எந்த எக்ஸாம்ஸும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா லீவ் வந்திருக்க வேண்டியது. பட் இன்னைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல, எந்த ஒரு மாவட்டத்துக்கு போனால் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ எக்ஸாம் எதுவும் கேன்சல் ஆகல. பட் நாளை தினம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு எந்த ஸ்டாண்டர்டுக்கும் எந்த எக்ஸாமும் கிடையாது. ஸோ நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? இதை தொடர்ந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், எப்போ மழை ஸ்டார்ட் ஆகும் என்று கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் மாணவர்கள் நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யும்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பல மாவட்டங்களில் இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன தெரியுமா, 3 மாவட்டங்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களை சொன்னேன் இல்லையா? ஸோ கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்கள் ஆல்ரெடி மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை பொறுத்து உங்களுக்கு இந்த மாவட்டங்களுக்குலாம் இன்றைக்கி நைட்டே லீவ் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. கனமழை எச்சரிக்கை காரணமாக, ஏன்னா பாருங்க ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ ஆரஞ்சு எச்சரிக்கைனா சும்மா கிடையாது. 20 சென்டிமீட்டர்லேருந்து 40 சென்டிமீட்டர் மழை பெய்யும். ஸோ அந்த கனமழை பெஞ்சதுன்னா கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போக முடியாது. ஸோ எச்சரிக்கை கோசரம் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே உங்களுக்கு லீவ் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, வேணா சற்று நேரத்தில் லீவ் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டே டியூன்டுப்பா. மற்றும் விடுமுறை விட்டால் அந்த மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ don't worry, நம்ம சேனல் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு அப் டு டேட் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். ஓகேவா? நம்ம Gowtham Media 2.0 channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் மறக்காம ஜாயின் பண்ணிங்கப்பா. இப்போதைக்கு நம்ம கிடைக்கப்பட்ட ஃபிளாஷ் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை காரணமாக முன்கூட்டியே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் பண்ண ஆலோசனை இருக்கிறதா ஒரு நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கப்பா. அந்த தகவல் பார்த்தீங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு ஆஃபீஸில் வரப்போகுது. ஓகேவா? இப்போ இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறேன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு 6 மணிக்கு ஒரு அப்டேட், 7 மணிக்கு ஒரு அப்டேட் கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக வரும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரலாம் கூட வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு வீடியோ இருக்கும். ஓகேவா? அந்த வாட்ஸ்அப் சேனல் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். Wish the very all the பெஸ்ட்பா. Exam எழுதுறவங்க எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. 6 to 10th 11th 12th நல்லபடியாக எழுதுங்க. அண்ட் உங்களுக்கு வேறு டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் உடனே நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா? நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். அடுத்த ஒரு ரெயின் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.